மொத்தம் எட்டு சொல்லி காலைக்கா. ஆனா எல்லா மாடும் பூட்டுங்க. பூட்டின பிறகு சீட்டு வாங்குறவங்க கடைசி உள்ள சீட்டு வாங்க. எல்லா வண்டியும் பூட்டியாச்சுன்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு கடைசி உள்ள சீட்டு வாங்கிக்க. இந்த பூட்டிட்டு தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே கொண்டு துவக்கப்பவர் கே சீமான் அவர்கள் காஞ்சிபுரம் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் பல்லாகுளம் இந்த பந்தயத்திலே துவக்கப்பர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டுதானே
ம் ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டோம் டிரைவரனை போட்டோம் போட்டா டிரைவரனை போட்டோம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் விருசம்பட்டி ஆறுமுகசாமிகள் பேராணி இவர்கள் வெல்ல திருவிழா விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு ஜோடி காளைகள், எட்டு ஜோடி காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் வைத்தியந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக. ஓட்டு போடு போடுங்க போட்டியா போட்டானே போட முத மாடு வருஷம் ஒரு போருங்க, முத மாடு வருஷம் ஒரு போருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். போட்டுமே மாடு வந்துருச்சு, வா மாடு வந்துருச்சு. வைத்தியந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளம் மர்த்தாம்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அச்சிதா
ஏய் புழுதியா பறக்கியா, புழுதியா பறக்க.
ஜெகவீர மொட்டை சாமிதுரை அச்சிதா ஆதி இளமாறன் கவி முகிசா குளத்தூர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா குளத்தூர் ஆதிகுரு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணாய் முத்துராஜ் மாமு நயினார்வே முத்துசாமி வி வேடபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி முத்துராஜ். கடுமையான போராட்டமே. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பவிஷ்யா விருசம்பட்டி நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதாக சகாதேவி நினைவா வேற பையமுட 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 எங்க மகிழ்கிறா செத்த பொரு வர வாங்கி தரேன். செத்த பொறுமை போ, புண்ணியமா போ, கொஞ்சம் பையமுட. நான் மாட்டு பேரை சொல்வனா பொழுதுனைக்கு உனைய சொல்வனா? செத்த பொறுமையாரு, என்ன இருந்தாலும் இறங்க பேசிக்குவான்.
விட்டுறியா எல்லாத்தையும் விட்டுறியா? தூரம் கம்மி தானே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகில சின்ன கவுண்டர்கள் துரைசாமிபுரம் வைசேந்தி சுப்பையாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துறை முத்துராஜ் மாமு நயினார்புரம் முத்துசாமி வேடபட்டியா.
ஏய் மாடு நமக்கு பின்னாடி தான் ஒதுங்குதியா, ஓட்டிக்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜெகவீர முட்டைய சாமி துணை அச்சிதா ஆதி இளமாறன் கவி முகிதா குளத்துவார். நான்காவது வந்து கொண்டிருப்பது பவிசியா.
போச்சியா போச்சியா போச்சியா.
நான்காவது ஐந்தாவது உங்களை விருப்பதற்கு மயில பேர் இருக்கான், மயிலோட பேரை வைத்தாங்க. மயில
பாவையா எந்திரிக்க முடியல.
சடக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. எது ஒடிஞ்சுனே தெரில.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கிற தேர்தல் மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குமரவேலாகியோர் நடுக்காட்டு நடுக்காட்டு நடுக்காட்டுவார். முகிலன் முத்துக்கொண்டு துரைசாமியுள்ள வைத்தியத்துக்கு சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி வெள்ளப்பட்டு வெள்ளமச்சான்பட்டி எல்ராஜ் வினோத்சாமி நடுக்காட்டு
இங்கே தானே கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமாம் சார், வரும்போது இந்த போக போக எடுக்கலாம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமித்துறை முத்துராஜ் பாபு நயினாபுரம் முத்துசாமி வேடபட்டியா வருகின்ற சாரதியா முத்துராஜ் துணை சாரதி ருச்சி.
ஆ அதில் போய் நிப்பாட்டு. பின்னாடி ஒரு ரெண்டு சோடி வருது, அதையும் எடுத்துரும். ரைட்டாக நிப்பாட்டு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ அந்த பொண்ணு ஓட்டு நிப்பாட்டு. தள்ளி நிப்பாட்டிக்கோ.
மூன்றாவதாக அச்சுதா ஆதி இளமாறன் குளத்தூர் ஜெகவீர முத்து சாரதியார்.
ஆ இதை விடணும், இதை விட்டா போயிடும். ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. சரி ஓட்டிக்க போவோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துறை முத்துராஜ் மாமனராபுரம் முத்துசாமி வேடப்பட்டு இரண்டாவதாக முத்துரா. மூன்றாவது சிதம்பரம் முத்து சாமிதுரை அச்சுதா ஆதி இளமாறன் குளத்தூர் கவி முகிசா.
இப்போதைக்கு ஆறு ஜோடி தான் நிற்கிதோ. ஆ ஆமாம்.
நூற்று வருகின்ற சாரதியா ஆதிபுரா. ஆனா ஏதோ ஒரு காத்தாடி நம்ம எதிர்ப்பேன். ஆனா அரை பக்கம் பையன் கூட ஒரு காடு கொடுத்த நேரம் வேற டிரைவரை கொஞ்சம் பையன்
போயிருமா?
தட்டு ரொம்ப தூரம் இருக்கு.
அது தனியாக போகுதோ? ஒன்று தானே போகுது. இது வா, பின்னாடி ஒரு மாடு சேருது, இதில் போவோம்.
ரெண்டாவது மூணாவது நாலாவது மாடு யார அடக்குறீங்களா? இரண்டாவது வந்து கொண்டிருக்கிற முனியசாமி முத்துராஜ் பாபுடேராபுரம் முத்துசாமி வேட வட்டியா ஜெகவீர முட்டை சாமிதுரை அச்சிதா ஆதி இளமாறன் கவி முதுசா குலத்தூரா முனியசாமி துறை சந்தனம் கவர்னர் வாரசாமி துறை மகேஷ் புதிய முத்தையா மொட்டை சுரேஷா வேடவட்டி கார்த்தியா வெள்ளமசாபட்டி எல்ராஜா குளத்தூர் ஆதி குருவா முத்துராசா. கடுமையான போராட்டம். வெட்டியாப்பட்டி கருப்பா.
நீ முன்னாடி ஓட்டுறா, ரெண்டு ஜோடி போதோ. ரெட்டியா வெட்டி கருப்பாங்கிறாளே.
கணக்கு பண்ணி நிறுத்துங்க, கணக்கு பண்ணி நிறுத்துங்க. போட்டா போயிருச்சியா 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 போயிருச்சு. வேகத்துல போட்டு போட்டு வேகத்துல போறேன் போறேன். கடைசி ரொம்ப கோபப்படுறேன். போங்க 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 போங்க. ஓட்ட ஓட்ட. காக்கா திருப்புங்க, காக்கா திருப்புங்க,
ஆ ஆ
திருப்புங்க.
ஆ
ஆனா முன்னாடி ஒரு ஆட்டு, முன்னாடி ஒரு ஆட்டு போயிடுது.
ஆ
மாடு மாடு வந்துருமே, வரட்டும். ஆ அந்த ஒரு ஆட்டு முன்னாடி போகணும், முன்னாடி போய் ஒரு ஆட்டு. ஆள் மாறா வருது, ஆள் மாறா வெளில கட்டாது. ஆனா முத மாடு திரும்பிச்சுனே, முத மாடு திரும்பிச்சு.
ம் இப்போ திருப்பி நீ நம்மளும் திருப்பி ரெண்டு மூணு நாலு அவ்வளோதானே வருது.
மாடு போட்டா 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 மாடு வந்துருச்சு, போட்டா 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 மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, போட்டா மாட்டுக்காரனே பின்னாடி ரெண்டு மாடு பின்னாடி மாடை கடத்து கல கடத்தி விடு, கடத்தி விடு. மாடை கடத்துல மட்டும் விடுங்க. இருங்க, முத மாடு போய்கிட்டு இருங்க, வேணும் போடு. இரு, முன்னாடி மாடு வருதியா? போடு போடு போடுங்க போடுங்க.
ஓட்டியா ஓட்டியா.
முத மாடு தனியா போடு, ஓடு, இப்ப ஓட்டுங்க, இப்ப ஓட்டியா. அடே யாரும் ஓடாதியா, யாரும் ஓடக்கூடாது. ஏன் யாரும் ஓடுறியா? ஆறு திறமையில வரும். போடா. முதலாவது வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோ நடுக்காட்டு.
இப்போ மொதல் மாட்டுக்கு ஓட்டு பார்ப்போம். ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
அப்படி பையா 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 முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்னக்கவுண்டர் துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா நடுக்காட்டூர் கணேஷ் துணைச்சாரி வெள்ளமர்த்தான்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மனமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நிர்வாக மதுப்பிரியா சிதிக்தா we Vedapatti we வேடப்பட்டியா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல் குளம் மகிழா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல் குளம் மகிழா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல் குளம் மகிழா.
லைட்டா ஓட்டி.
குருவா சிசியனா எங்க வாப்பா? சிசியனா குருவா? முதலாவது வந்து கொண்டிருப்பது Mugilan Chinna Gounder K Duraisamipuram Kumaravel audios Nadukkattur Vaijayanthi K Subbaiyapuram முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நடுக்காட்டூர் கணேஷ் துணை சாரதி வெள்ளமர்த்தாம்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுதீக்ஷா வேடப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதியா மறவர் கரிசல் குளம் மகிழ் குருவா சிசியனா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல் குளம் மகிழா. அருமையான ஓட்டு. வேகத்தை எந்த போயிருங்க, வேகத்தை இருந்தா போயிருணும். ஆமா, நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல் குளம் மயிலா. நடுக்காட்டூர் கணேசா மறவர் கரிசல் குளம் மயிலா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது Mugilan Chinna Gounder K Duraisamipuram Kumaravel audios Nadukkattur Vaijayanthi K Subbaiyapuram முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி நடுக்காட்டூர் கணேஷ் துணைச்சாரதி வெள்ளமர்த்தாம்பட்டி எல்ராஜ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நிர்வாக மதுப்பிரியா சுதிக்ஷாபி வேடபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசலுக்குள்ள மகிழ். நாங்க பார்த்தபோது மூணாவது நாளா ரிசல்ட்டே தெரியல. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் விருசம்பட்டி A.முரளி எம் சந்தியா அவர்கள் இல்ல திருமண விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெண் சிட்டமாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலன் சின்ன கவுண்டர்கள் துரைசாமிபுரம் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டுவார் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மன்னமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுதிக்ஷாபி வேடப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள மகிழ் மறவர் கருத்தலுக்குள்ள மகிழா வெள்ளமரத்தான்பட்டி எல் ராஜா.
ரைட், ஏதோ ஒண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி வெள்ளமர்த்தான்பட்டி எல்ரா துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணை குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுதிக்ஷா வேடபட்டியே. ஓட்டு வருகின்ற சாரதி மது மரபர் கரிசலுக்குள்ள மயில் துணை சாரதி ராம். வெள்ளமர்த்தான்பட்டி எல் ராஜா மரபர் கரிசலுக்குள்ள மயிலா துணை சாரதி நடுக்காட்டூர் கணேசா துணை சாரதி ராமா. பைய போனே பைய போனே எங்கடா போற தம்பி? ஓடாது தம்பி, ஓடக்கூடாது. உள்ளூர் மாடாது வெளியூர் மாடாது ஓடக்கூடாது. இந்த ஓடுற வழி ஓட்டுனா ஓட்டாளி பின்னோட்டி திறமையில மாடு ஓடுகிறோம்.
கணேசனா, அந்த பின்னாடி வர பைக்கை சத்தம் போடு, மாட்டுக்காரன் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடு.
ஆனா மாடு ஓட்டுறவங்க நீங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது. அவங்க ஓட்டாளி பின்னாடி போட்டு போட்டுங்க போட்டுங்க போட்டா ஓட்டாளி பின்னாடி திறமையில ஓட்டிக்கிறாங்க, நீங்க யாரும் சத்தம் போடாதியா. ஓட்டா ஓட்டா வாய்க்கு வண்டியை பார்த்தா மாடு போ வண்டி வண்டி போக தான் மாடு வரும். முதலாவதாக குமரவேலாடிய நடுக்காட்டூர் முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமர்தான் பட்டி எல்ரா துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனிசாமி துணாய். இரண்டாவது மணமேட்டு முனிசாமி துணாய். போட்டா போட்டா போட்டா. இரண்டாவது மணமேட்டு முனிசாமி துணை குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுதிக்ஷா வேடபட்டி. வேடபட்டியா நடுக்காட்டூர் துரைசாமிபுரம் சுப்பையாபுரமா? வேடபட்டியா நடுக்காட்டூர் துரைசாமிபுரம் சுப்பையா. போட்டு போட்டு கத்துறா போட்டு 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 கத்துறா. போயிருங்க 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 போயிருங்க. ஓட்டாளி சத்தம் சத்தம் போடாப்ல. போயிருங்க போயிருங்க போயிருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பதா குமரவேலாடியர்ஸ் நடுக்காட்டூர் வைஜெயந்தி. விரசு மட்டும் ஓட்டணும், சாயில இறங்கக்கூடாது. விரசு மட்டும் தான் ஓட்டணும், சாயில இறங்கக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பதா குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டூர் முகிலன் சின்னக்கோட்டை துரைசாமிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா வெள்ளமரசாம்பட்டி எல்ராஜ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணமேட்டு முனியசாமி துணாய் குருசாமி நாயக்கர் நினைவாக மதுப்பிரியா சுபிக்ஷா ஸ்ரீ வேடப்பட்டி. மறவர் கரிசல்குளம் மகிழா வெள்ளமரசான்பட்டி எல் ராஜா நடுக்காட்டூர் கணேசா ராமா கணேசா ராமா எல் ராஜா மகிழா எல் ராஜா மகிழா. தம்பி ஓடாத, ரெண்டாவது வருது. ஏன்டா இப்படி பேர் எந்த
ஏ பரிசு அறிவிக்க மாட்டேன், ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி ஓடாத, எவ்வளவு பரிசு அறிவிக்க மாட்டான்.
ஏன்டா ஏப்பா மயிலனே டேய் என்னண்ணே இப்படி பண்ண இப்படி சத்தம் போடு. என்ன தெரிஞ்ச ஓட்டாளி. மூன்றாவது என்னுடைய இருப்பது முனிசாமி துணை முத்துராஜ் மாமுனா இருக்கிறார். முத்துசாமி வேடப்பட்டி வேடப்பட்டி மூன்றாவது தள்ளி சென்ற காளைகள்.
Cell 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 ஏ விக்கி செல்லு
முனேசாமிபுரம் முத்துராஜ் மாமுனைநாயபுரம் முத்துசாமி விராடப்பட்டி மூன்றாவது பரிசை தட்டி சென்ற காளைகள். ஏப்பா ஓட்டாளி இருக்காது, நீயா ஓட்டுற. நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள் பவிசியா விருசம்பட்டி. நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள். போட்டோம், மேடைக்கு போங்க. Mic set super, mic set operator super. என்ன சரக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியா குடிக்கும். ஆமா,
நல்லா பார்த்துட்டு.
ஆ ரைட்ண்ணே ரைட்.
நீ நல்லா குடிச்சுக்கிறேன், என்னைய ஊரு ஆயிக்கிற, வேற ஒண்ணும் இல்லை. ரைட்டு போட்டுமே, மேடை போனேன்.